ஹாய் மக்களே, நிரந்தரமாக உங்கள் முடியை இது மாதிரி நல்லா கரு கருன்னு மாற்றி தரும்னு சொன்னால் நம்புவீங்களா? கண்டிப்பாக நம்ப மாட்டீங்க. ஆனால் நம்பி தான் ஆகணும். செம்மையான ஒரு பொடியை வந்து இதில் ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் டைமே உங்கள் முடி எல்லாத்தையுமே டோட்டலாக நல்லா கரு கருன்னு மாற்றிருங்க. அது மட்டும் இல்லை, நிரந்தரமாகவே கருமையாக மாற்றிடும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த ஹேர் டை யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஹேர் டை, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க, இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது, அந்த முக்கியமான பொடி என்னென்னு பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கருஞ்சீரகம். பாருங்கள், இந்த கருஞ்சீரகத்தை வச்சு நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். கருஞ்சீரகத்தோட ஒரே ஒரு பொடியை மட்டும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதை ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். நீங்கள் நினச்சே பார்க்க முடியாது, உங்கள் முடி அவ்வளோ பிளாக்காக சேஞ்ச் ஆயிருங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம கருஞ்சீரகத்தை தான் எடுத்திருக்கோம். இப்போ இந்த கருஞ்சீரகத்தை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. இரும்பு கடாய் தான் எடுத்துக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நான் வந்து இரும்பு கடாய் எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இந்த கருஞ்சீரகத்தை எடுத்துக்கிறேன். ஏன்னா முக்கியமே இந்த கருஞ்சீரகம் தான். இது கூட வந்து நம்ம ஒரு பொடியை வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போ இல்லை, அதை நான் எப்போன்னு சொல்கிறேன் வாங்க. இப்போ நம்ம அடுத்து வந்து இதை அப்படியே நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அதாவது இந்த கருஞ்சீரகம் வந்து நல்லா கலர் வந்து கலர் ஆல்ரெடி பிளாக்காக தான் இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுடலாம். இந்த கலர் வந்து அப்படியே தான் இருக்கும். ஆனால் வந்து இதில் வந்து ஒரு ஸ்மெல் வரும் வறுபட்டுச்சுன்னா. அப்புறம் லைட்டாக வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த பதம் வர வரைக்கும் இதை வந்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட வந்து ஒரே ஒரு பொடியை மட்டும் தாங்க ஆட் பண்ண போகிறோம், வேறு எதுவுமே கிடையாது இந்த டைக்கு. அந்த பொடியை ஆல்ரெடி நம்ம முடியை வந்து நல்லா கரு கரு கருன்னு மாற்றி கொடுக்கும். அந்த பொடியை வந்து நான் எப்பன்னு சொல்கிறேன். அது இதில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் நம்ம இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி இரும்பு கடாயில் நீங்கள் ஃப்ரை பண்ணும்பொழுது உங்களுக்கு ஈஸியாக வறுபட்டுரும். மற்ற பாத்திரம்னா உங்களுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும், டைம் எடுக்கும். அதனால தான் நான் இரும்பு கடாயில் வந்து ஃப்ரை பண்ணுறேன். இப்போ பாருங்கள், லைட்டாக புகை வர ஆரம்பிக்குது. நம்ம வந்து ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சிடலாம் கொஞ்சம். அப்போ தான் நமக்கு வறுபட்டு கிடைக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ரொம்ப கருகி போயிடும். அந்த மாதிரி கருகக்கூடாது. அதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம் நல்லா. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இதில் ஒரு பொருளை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் சொல்லலாம், அக்கா பொடி மட்டும் தானே ஆட் பண்ணணும்னு சொன்னீங்க, இப்போ இன்னொரு பொருளை ஆட் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்கலாம். இது வந்து கிராம்புங்க. நம்ம தலையில் அரிப்பு, பொடுகு இந்த மாதிரி ஒரு சிலருக்கு வந்து டையெல்லாம் யூஸ் பண்ணும்பொழுது அரிப்பெல்லாம் ஏற்படுது இல்லையா, அதனால இந்த கிராம்பை வந்து நம்ம அடிஷ்னலாக சேர்த்துக்கிறோம். அந்த அரிப்பெல்லாம் க்யூர் பண்ணும். ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு வீக்கங்கள் இருந்தால் அதை நல்லா வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். அதனால நம்ம வந்து கிராம்பை சேர்த்துருக்கோம். இந்த கிராம்பு வந்து கொஞ்சம் நல்லா ஒயிட் கலரில் சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் இதை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம்.
பொடியை வந்து நம்ம கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். அது எப்படி நம்ம சேர்க்க போகிறோன்றதை நான் சொல்கிறேன் எப்படின்ட்டு. இப்போ கிராம்பு வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வருது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதே ஹீட்லேயே நம்ம விட்டுடலாம். அப்போ இந்த கிராம்பு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிடும். இப்போ நம்ம இது கொஞ்சம் அப்படியே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கழிச்சுட்டு நம்ம எடுத்துக்கலாம். அப்படியே இருக்கட்டும். பாருங்க எந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக ஃப்ரை பண்ணியிருக்கோம் பாருங்க. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் மீடியமாக இருக்கணும். இது வந்து இந்த கிராம்பு வந்து ஃப்ரை ஆகுறது ரொம்ப ஒயிட்டாக மாறக்கூடாது, ஓரளவுக்கு ஃப்ரை ஆகிருக்கணும். இப்போ நம்ம ரெண்டையும் ஃப்ரை பண்ணிட்டோம், நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். ஈரமே இருக்கக்கூடாதுங்க. மிக்சி ஜார் நல்லா க்ளீனாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா அரைப்பட்டு வரும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்க, நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை சலிக்க கூட தேவையில்லைங்க, அந்த அளவுக்கு நம்ம நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அதே இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுக்கிறேன். நான் வச்சுட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுறேன். நம்ம இதில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி வந்து நல்லா சூடாகட்டும். ஃபஸ்ட்டு ஆல்ரெடி இரும்பு கடாய் வந்து நல்லா சூடாக இருக்குது, அதனால சீக்கிரம் வந்து நமக்கு சூடாயிடும். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்க, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த கருஞ்சீரகம் கிராம்பும், அதை அப்படியே உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா அதை வந்து கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து ஹேரில் நல்லா வந்து கலர் பிடிக்கும். அதுக்காக தான் இந்த மெத்தடில் நம்ம ரெடி பண்ணுறது. நல்லா கலந்து விட்டுடலாம். கொதிக்க கொதிக்க நல்லா திக்க மாறுது பாருங்க. நான் சொன்னேன் இல்லை ஆரம்பத்திலேயே இன்னொரு பொடியை வந்து இதை சேர்க்க போகிறோம், அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த டைக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த பொடியை வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் சேர்க்க போகிற பொடி என்ன அப்படின்னா நெல்லிக்காய் பொடி தாங்க. இந்த நெல்லிக்காய் பொடி ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்மளுடைய ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும். நான் 2 ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிட்டு நல்லா உடனே கலந்துருங்க, ஏன்னா கட்டி விழுந்துரும் இல்லையா, அதுக்காக நான் சொல்கிறேன். டக்குன்னு இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அவ்வளவுதாங்க, நம்ம டை வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டோங்க. சூப்பராக நமக்கு எக்ஸலண்டான டை வந்து கிடைக்கும். இது வந்து நல்லா திக்காக மாறணும், அது வரைக்கும் நம்ம இதை வந்து இப்படியே விட்டுடலாம். நீங்கள் இந்த டையை வந்து ஓவர் நைட் வச்சுட்டு ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நீங்கள் நினைச்சே பார்க்க முடியாத ஒரு மை மாதிரி உங்கள் முடியெல்லாம் பிளாக்காக மாறிடும். மையை அப்ளை பண்ணால் உங்கள் முடி எந்த அளவுக்கு கருமையாக மாறுமோ அந்த அளவுக்கு ஒரு கருமை நிறத்தை வந்து நமக்கு வந்து கொடுக்குங்க. இப்பயே பாருங்க எந்த அளவுக்கு நல்ல ஒரு டார்க்காக பிளாக்காக இருக்குது பாருங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா அந்த மாதிரி நல்லா பட்டையான கரண்டியாக வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் நல்லா எடுத்து விட்டு இந்த மாதிரி கலந்துக்கலாம். அப்போ தான் கட்டிகள் விழாமல் நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். நமக்கு டை பதத்துக்கு வந்தால் தான் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு நிரந்தரமான ஒரு கருமை நிறம் கிடைக்கணும்னா கண்டிப்பாக இந்த ஹேர் டை ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதை வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க எல்லாருமே இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லை, இந்த டையை நீங்கள் இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் நரைமுடிகள் இருக்கோ அந்த இடத்துலலாம் நீங்கள் அப்ளை பண்ணி விட்டாலே உங்களுக்கு போதுங்க. சூப்பராக உங்கள் முடியெல்லாம் நல்லா கருகருகருன்னு மாறிடும். உங்கள் நரைமுடியில நல்லா அப்ளை பண்ணி விட்டுடலாம். சுத்தமாக நரைமுடியே தெரியாது உங்களுக்கு. கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறமேட்டு உங்கள் ஹேரை நல்லா கோம்பு போட்டு சீவி தலையை எப்படி வேணாலும் நம்ம முடியை கட்டிக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காக மாறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி மாறி வரணும். அப்போ தான் நமக்கு ஹேரில் அப்ளை பண்ண முடியும். இப்போ நான் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா இந்த ஹீட்லேயே இது வந்து ரொம்ப திக்காயிடும். நம்ம இதில் வந்து தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்துடக்கூடாது. ரொம்ப திக்காக இருக்குன்னா தண்ணி சேர்த்துடக்கூடாது. நமக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் நல்லது ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு. அப்படியே உங்களுக்கு ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா இதில் வந்து நீங்கள் லெமன் மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கோங்க தேவைப்பட்டதுன்னா. இல்லைன்னா வேண்டவே வேண்டாம். நான் வந்து லெமனும் சேர்க்க மாட்டேன். இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம இறக்கிட்டோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இது அப்படியே நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் விட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடலாம். நான் பாதி பகுதி மட்டும் மூடிட்டு மீதி திறந்து வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து இந்த ஹீட் பட்டு அந்த மேலே அந்த ஆவியெல்லாம் மேலே பட்டு தண்ணியாக கீழே வடிஞ்சு வந்துடும். அதுக்கு வந்து நம்ம இடம் கொடுக்காம இந்த மாதிரி பாதி ஓப்பனில் வச்சுருக்கேன் நான். இது அப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் இருக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ டை வந்து நல்லா ஆறிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு நமக்கு செம்மையாக ஒரு கன்சிஸ்டன்சியில் இந்த டை வந்து வந்துருக்கு பாருங்கள். இப்போ நம்ம நல்லா இந்த இரும்பு சட்டிலேயே நீங்கள் ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். செம்மையாக உங்கள் முடியை வந்து கரு கருன்னு மாற்றிடுவீங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எந்த அளவுக்கு ஒரு பிளாக் கலரில் நமக்கு வந்திருக்கு பாருங்கள். செம்மையாக கலர் வந்திருக்கு. நம்ம அப்படியே நம்ம ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். நெல்லிக்காய் பொடி நம்ம இதில் சேர்த்துருக்கிறதுனால சூப்பராக நம்ம முடியை வந்து கருமையாக மாற்றிடுங்க. நிரந்தரமாக உங்கள் முடி வந்து நல்லா கரு கருன்னு மாறணும்னா இந்த ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த அளவுக்கு செம்ம ரிசல்ட் கொடுக்கும். முடியை வந்து சூப்பராக கருகருன்னு மாற்றிடும். நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது நான் விட்ட மாதிரி ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட வேண்டாம். நீங்கள் ஓவர் நைட் அப்படியே விட்டுட்டு இந்த டையை வந்து ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
செம்மையான ஒரு கன்சிஸ்டன்சி. ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணாலே உங்கள் முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றிடும். அந்தளவுக்கு நல்ல டை. நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் நெல்லிக்காய் பொடி நமக்கு எந்த அளவுக்கு ஹேருக்கு நல்லது, நம்ம முடியை எப்படி கருமையாக மாற்றி கொடுக்கும் அப்படின்றது. நம்ம இன்டேக்காக எடுத்தாலும் நல்லதாங்க. வெளியில் வந்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணாலும் நல்லா நம்ம முடியை வந்து கரு கருன்னு மாற்றி கொடுக்கும். இப்போ நம்ம எக்ஸலண்டான ஹேர் டை வந்து ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து நான் என்னுடைய ஹேரில் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செம்மையாக கையில் பிடிச்சிருக்கு. இதை நீங்கள் என்ன பண்ணாலும் போகாதுங்க. அந்தளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் தரும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை மட்டும் நீங்கள் ஓவர் நைட் வச்சு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். தாராளமாக மிச்சம் இருக்கிறத ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லியும் கூட இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். உங்கள் முடியை நிரந்தரமாகவே நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுத்துருங்க. நீங்கள் உங்களுக்கு நிறைய முடி பிரச்சனைகளே வராது. அந்த அளவுக்கு ஒரு செம்ம ஹேர் டை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வாங்க, இதை என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இந்த ஹேர் டையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நரைமுடிகள் இருக்கிற இடத்துல கூட டச்சப் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியில் போயிட்டு வந்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஆனால் இதை வந்து ரெண்டு விதமாக பயன்படுத்திக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணிங்கனாலும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நரைமுடிகள் இருக்கிற இடத்துல டச்சப்பும் நீங்கள் பண்ணிக்கலாம். ரெண்டு விதமாக இதை யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு 1 ஹவர் உங்கள் ஹேரில் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. சூப்பராக உங்கள் முடி நல்லா கருகருன்னு இருக்கும், வெள்ளையாகவே மாறாதுங்க. அந்தளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஆனால் நீங்கள் வந்து ஏற்கனவே கெமிக்கல் ஹேர் டை யூஸ் பண்ணாதவங்களாக இருக்கணும். யூஸ் பண்ணவங்களாக இருந்தால் உங்கள் ஹேரில் ஹேர் டை வந்து பிடிக்காது, கொஞ்சம் லேட்டாக தான் பிடிக்கும். மற்றபடி இந்த ஹேர் டை நிரந்தரமாக உங்கள் முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் முடியை நல்லா கருமையாக மாற்றுறதுக்கு இந்த ஹேர் டை நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லை, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த ஹேர் டையை யூஸ் பண்ணிட்டு வரலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை. தாராளமாக யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.